வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரகநிலைகளை ஆராய்கிற பொழுது, உங்களுடைய இரண்டாம் இடத்திலே சனி பகவான், நான்காம் இடத்திலே கேது, ஆறாம் இடத்திலே சுக்கிரன், ஏழாம் இடத்திலே சூரியன், எட்டாம் இடத்திலே செவ்வாய், உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன், பத்தாம் இடத்திலே ராகு, பதினோராம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னாதிபதியே உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இம்மாதங்களில் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடு உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம், இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கின்ற காலத்தில் தேவையில்லாமல் பேச்சை குறைக்கணும். தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல் இருக்கிறதே ரொம்ப சிறப்பு. குறிப்பாக ஹையர் ஆஃபீஸர்ஸு, சுப்பீரியர், ஃப்ரெண்ட்ஸு, குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக பேசுதல் வேண்டும். மூணாம் அதிபதியாக சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. ஆனால் அந்த முயற்சிகள் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் தான் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. நான்காம் அதிபதியாக சனி ரெண்டில் இருக்கிறனால இடங்கட வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு இம்மாதங்களில் அமையும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக குரு, அவரே பதினோராம் இடத்தில் இருக்கிற சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இம்மாதங்களில் உண்டு. அதோட அஞ்சு பதினொன்று இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பும், அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலங்களில் உண்டு. ஆறாம் அதிபதியாக செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் யாருக்கும் கடன் கொடுக்குறதோ கடன் வாங்குவதோ இம்மாதம் கூடாது. கடன் கொடுத்தால் கடந்த பணம் வருவதற்கான, திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏழாம் அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த காலங்களில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உண்டு. எட்டாம் அதிபதியான புதன் உங்களுக்கு பதினோராம் அதிபதியாக இருக்கிறதுனால அன்எக்ஸ்பெக்டட் மணி, இம்மாதம் எதிர்பாராத தனவரவு பணவரவும் உண்டு. பணம் லாக்காகவும் செய்யும், வரவும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் இருக்கக்கூடிய காலங்களில் அப்பாவுடைய அன்பு ஆதரவு நமக்கு கிடைக்கும். நீண்ட தூர ஒரு ஜேர்னி பண்ணுவதற்கான வாய்ப்பு, அதோட நீண்ட தூர பில்கிரிம்ஸ் ஸ்தல யாத்திரை போவதற்கான ஒரு வாய்ப்பு, ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. அப்ராட் பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு இந்த மாதம் அமையும். பத்தாம் அதிபதியாக சூரியன் வர்றது சிறப்பாகும். அரசாங்கத்தால் நன்மை. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதியிருந்தால் அவங்களுக்கு அந்த ரிசல்ட்டு ஓரளவுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. பதினொன்றாம் அதிபதியாக புதனே வர்றது ரொம்பவும் சிறப்புன்னே சொல்லணும். உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இது இந்த காலங்களில் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால பெண்களால் நமக்கு சுப விரயம், சுப செலவுகளின் மாதங்களில் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது எதிலையுமே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக சனி ரெண்டில் வர்றதுனால ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், ஸ்பெக்குலேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதம் ரேஷ் லாட்ரியில் ஓரளவுக்கு லாபகரமாக பண வரவு தனவரவு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் அன்எக்ஸ்பெக்டட் மணி ஒரு சிலருக்கு அரியர்ஸ் பணங்கள் எதுவும் வர வேண்டியது இருந்தால் அதுவும் இந்த மாதங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்திலேயே ராகு சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஆறாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு சுமாரான பலன். முதலே சொன்னது மாதிரி எதிர்பாராத தனவரவு பணவரவுகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு, கவர்மெண்ட்டால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்பட வேண்டிய காலம். அது மட்டுமல்ல, பதினோராம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலங்களில் சிறுதொழில் சுயதொழில் லாபகரமாக இருக்கும். சொந்த பிஸ்னஸோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழிலோ உங்களுக்கு இந்த காலங்களில் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான்காம் இடத்துல ராகு, ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதன் மூலமாக தனவரவு பணவரவு இம்மாதங்களில் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணுறதுல பார்ட்னர் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. குறிப்பாக பெண்களால் சகாயம் ஆதாயம் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவர்களால் உங்களுக்கு சுப விரயங்களும் நஷ்டங்களும் இம்மாதங்களில் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் குரு பதினொன்றில் வர்றதுனால இக்காலங்களில் மகான்களுடைய தரிசனம், குறிப்பாக புத்த பகவானுடைய தரிசனம், புத்தருடைய வழிபாடு மிகவும் சிறப்பானதாகும். அது மட்டுமல்ல, சரி கிருஷ்ணருடைய வழிபாடு, மகாலட்சுமியுடைய வழிபாடு இம்மாதம் ரொம்ப நற்பலன்களை உங்களுக்கு அளிக்கிறதுக்கு வாய்ப்பான காலங்கள் இம்மாதங்களில் உண்டு. நன்றி, வணக்கம்.